துபாயில் அவ்வப்போது குடியிருப்புகளின் வாடகை விகிதம் உயர்வதும் சரிவதும் வழக்கமான ஒண்ணுதான். பொதுவா எமிரேட்ஸின் ரியல் எஸ்டேட் சந்தை நிலவரம், சப்ளை மற்றும் சொத்துக்கான தேவை போன்ற காரணிகளை பொறுத்து வாடகை அதிகரிப்பும் குறைவும் இருக்கும். ஆனா இது மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல துபாயில நீங்க சரியான வாடகை தான் செலுத்துறீங்களா, அதை நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியமானது. இந்த வாடகை உயர்வை எப்படி கணக்கிடுறது, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுக்கு நீங்க துபாய் நிலத்துறையின் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஏஜென்சியின் ஆன்லைன் கருவியான ரேரா கால்குலேட்டர் ரியல் எஸ்டேட் சந்தையில் சரியான வாடகை அதிகரிப்பு மற்றும் சராசரி விலைகளை கணக்கிட உதவுது. துபாய் வாடகை கால்குலேட்டரை பயன்படுத்தி எப்படி சரியான வாடகையை கணக்கிடுறது, அதை பத்தி நாம பார்க்கலாம். உங்கள் இஜாரி குத்தகை ஒப்பந்தத்தை நீங்க கையில வச்சுக்கோங்க. துபாய் நிலத்துறையின் இணையதளத்திற்கு செல்லவும். இந்த சைட்ல உள்ள போனதும் சர்வீசஸ் என்பதை கிளிக் செய்து பாப்புலர் சர்வீசஸ் அல்லது இன்ஃபர்மேட்டிவ் என்பதை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் inquiry about the rental index என்பதை தேர்ந்தெடுத்தால் கால்குலேட்டருக்கு போகலாம். அடுத்தபடியாக ப்ரொசீட் மற்றும் அசஸ் தி சர்வீஸ் என்பதை கிளிக் செய்தவுடன் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணணும். எல்லா இன்ஃபர்மேஷனையும் ஃபில் பண்ணதும் கால்குலேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இப்போ சராசரி வாடகை மற்றும் வாடகை உயர்வின் அதிகபட்ச சதவீதத்தை உங்களுக்கு காட்டும். அதை பிடிஎஃபா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஎல்டி இணையதளத்தில் கிடைக்கும் தகவலின்படி கணக்கீடு எப்படி செயல்படுது? சந்தை மதிப்பை விட வாடகை பத்து சதவீதம் குறைவாக இருந்தால் வாடகை அதிகரிப்பு இல்லை. பதினொன்னுல இருந்து இருபது சதவீதம் கம்மியா இருந்தா அதிகபட்சமா ஐந்து சதவீதம் வரை அதிகரிக்கலாம். இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது சதவீதம் வரை கம்மியா இருந்தா அதிகபட்சமா பத்து சதவீதம் வரை அதிகரிக்கலாம். முப்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பது சதவீதம் வரை கம்மியா இருந்தா அதிகபட்சமா பதினைந்து சதவீதம் வரை அதிகரிக்கலாம். இது நாற்பது சதவீதத்திற்கு அல்லது அதற்கும் கம்மியா இருந்தா அதிகபட்ச அதிகரிப்பு இருபது சதவீதம் வரை இருக்கலாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.